எனக்கு இருந்த சாபத்தை நீக்கி எனக்கு புத்துயிர் அளித்த ஐயனை கண்டு இருக்கரம் இணைத்து கூப்பியபடி, இனி நான் உங்கள் தங்களுக்கு உரியவள் என்றும் தங்களுக்கு மட்டுமே சொந்தமானவள் என்றும் என்னை தாங்கள் திருமணம் செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வேண்டி நின்றாள் லீலாவதி. அமைதியாக லீலாவதியின் கூற்றுகளை கேட்டுக்கொண்டிருந்த மணிகண்டன் லீலாவதியிடம் என்ன கூறுவது என்று அறியாமல் அமைதி காத்து கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு தனது பிறப்பின் நோக்கம் யாது என்றும் இந்த ஜென்மத்தில் தான் என்ன செய்ய இயலும் என்பதை பற்றியும் லீலாவதியிடம் கூறத் தொடங்கினார் மணிகண்டன். அதாவது இந்த பிறவியின் நோக்கம் என்பது நித்திய பிரம்மச்சாரியாக இருப்பது என்பதே ஆகும். எனவே என்னை அடைய வேண்டும் என்கின்ற உன்னுடைய விருப்பத்தை மாற்றிக்கொள்வது என்பது உனக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகவும் உன்னுடைய இந்த எண்ணமானது என்றும் நிறைவேறாத எண்ணமாக அமைந்துவிடும் என்றும் தனது அவதார நோக்கத்தை கூறினார் மணிகண்டன். ஆனால் மணிகண்டன் கூறியதை சற்றும் ஏற்றுக்கொள்ளாத லீலாவதி, என்னை உலகிற்கு அழைத்து சாப விமோச்சனம் அளித்த தாங்கள் இவ்விதம் என்னை புறக்கணிப்பது என்பது உசிதமானது அல்ல, நீங்கள் செய்வது நல்லதல்ல என்றும் என் மீது கருணை காட்ட வேண்டும் என்றும் மிகவும் பணிவுடன் மனமுடைந்த நிலையில் வேண்டி நின்றார் லீலாவதி.